ஹாய் ஹலோ மக்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் Selvi Ruby. இன்றைய லைவ் பார்த்தீங்கன்னா ஹமோகுளோபின் அதிகரிக்க வேண்டுமா, இதை சாப்பிடுங்க அப்படின்ட்டு தாங்க கொடுத்துருக்கேன். நமக்கு நம்ம உடலில் வந்து ஹீமோகுளோபின் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அது குறைஞ்சிட்டு அப்படின்னா நம்மளால் வந்து எந்த ஒரு செயலுமே செய்ய முடியாது. ஹீமோகுளோபின் வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா கரெக்டான லெவலில் இருந்தால் தான் நம்மளால் நடக்க முடியும், நிற்க முடியும், எந்த வேலையுமே பார்க்க முடியும். இன்றைக்கி அதை தான் ஹீமோகுளோபின் வந்து அதிகரிக்க வேண்டுமா, இதை சாப்பிடுங்க அப்படின்ற பதிவு தான் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பேரிச்சம்பழம் பார்த்திங்கன்னா தினமும் 4 சாப்பிடணும். முருங்கைக்கீரை வந்து வாரம் 2 முறை, பீட்ரூட் ஜூஸ் வந்து 100 ml, நெல்லிக்காய் வந்து தினமும் 1, பீர்க்கங்காய் வந்து வாரம் 2 முறை, சுண்டைக்காய் வந்து வாரம் 2 முறை. அதே மாதிரி கருப்பட்டி, வெல்லம், நாட்டு சர்க்கரை தினமும், மாதுளை, திராட்சை வாரம் 2 முறை, முளைக்கட்டிய சுண்டல் அல்லது பச்சை பயிறு வந்து வாரம் 4 முறை, ஊற வைத்த கருப்பு உலர் திராட்சை வந்து 5 முறை, 5 தினமும் சாப்பிடணும். இதுதான் இன்றைய பதிவு. இந்த பதிவை பார்க்குறவங்க ஒரு லைக் அண்ட் கமெண்ட் கொடுங்க, ஒரு ஹாய் ஹலோ சொல்லுங்கள் மக்களே. யாரும் லைவில் இருந்தீங்கன்னா. ஹீமோகுளோபின் வந்து அதிகரிக்க வேண்டுமா, இதை சாப்பிடுங்க அப்படின்ற நல்ல ஒரு அருமையான ஒரு, அதாவது ஹீமோகுளோபின் வந்து ஒரு மனுஷனுக்கு வந்து கட்டாயம் முக்கியம். வாங்க வாங்க மச்சியா, ஹாய் ஹலோ சொல்கிறீங்க. வாங்க வணக்கம், எப்படி இருக்கீங்க? உங்களை இதுக்கு முன்னாடி எங்கேயோ பார்த்தா மாதிரி இருக்கே, யாரோட சேனல்லையோ பார்த்தா மாதிரி இருக்குது. ரொம்ப சந்தோஷம், ஃபஸ்ட் டைம் என்னோடய லைவுக்கு வந்திருக்கீங்க, ரொம்பவே மகிழ்ச்சி. ஹாய் ஹலோ மக்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க சொல்லுங்கள், நல்லா இருக்கீங்களா? உங்களை யாரோட சேனல்லையோ பார்த்துருக்கீங்க, எந்த சேனலில் பார்த்தீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? எக்ஸாக்டாக ஞாபகம் இல்லை. கரெக்ட் கரெக்ட், ஆமாம் ஆமாம், ராஜேஸ்வரி சேனலில் பார்த்தீங்களா? ஆமாம் ஆமாம் ஆமாம், ஆமாங்க ஆமாங்க. ஆமாம், உங்களை வந்து அந்த சேனலில் தான் பார்த்துருக்கேன்.
ஹாய் ஹலோ மக்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். நான் உங்கள் Selvi Ruby. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்கள். என்னைய எப்படி இருக்கீங்க மச்சா? உங்கள் பேர் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா? பேரிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா தினமும் 4. ஆமாம், அவங்க லைவில் தான் பார்த்துருக்கேன். ரொம்ப சந்தோஷம். சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்குறீங்களா? சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சப்பாத்தியும் சோயாபீன் கிரேவி காலையில். நீங்கள் சாப்பிட்டீங்களா? வாங்க வாங்க ராஜி சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்களை தான் நான் சொல்லிகிட்டு இருந்தேன், ஏதோ ஒரு சேனலில் பார்த்தா மாதிரி இருக்குது உங்களை அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா இருக்கீங்களா சிஸ்டர்? லைவ் எல்லாம் எப்படி போகுது? வாட்ச் ஹவர்ஸ் எதுவும் கூடியிருக்கா? ஹாய் ஹலோ மக்களே, அனைவருக்கும் இனிய இனிய காலை வணக்கம். ராஜேஷ் சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன் சிஸ்டர். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? மச்சி தானே? ஹாய், நீங்கள் இருக்கீங்களா இல்லையா? ஏதோ சொன்னீங்க. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் சிஸ்டர். சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல் காலையில்? என்ன பிரேக்ஃபாஸ்ட் பண்ணீங்க? பசங்களுக்கெல்லாம் இன்றைக்கி லீவா? இன்றைக்கி ஹீமோகுளோபின் வந்து அதிகரிக்கணும்னா இதை சாப்பிடுங்க. பேரிச்சம்பழம் வந்து எல்லாருக்கும் ஆஸ் யூஷுவல் தெரிஞ்சது தான். பேரிச்சம்பழம் வந்து கண்டிப்பாக சாப்பிடுங்க. முருங்கைக்கீரை. ஆல் கமெண்ட் கொடுங்க. இதில் வந்து ஆல் கமெண்ட் கொடுக்க முடியாதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது நான் சிங்கிள் ஃபோன் தான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து சிங்கிள் ஃபோன் சிங்கிள் ஐடி தான். அதுக்கு வந்து இன்னொரு மொபைலிருந்து இதே ஐடி அதில் இருந்தால் தான் ஆல் கமெண்ட் கொடுக்க முடியும். இதில் வந்து எதுவுமே பண்ண முடியாது. லைக் கொடுத்துட்டீங்களா ராஜி சிஸ்டர்? மூர்த்தி வணக்கம், சாப்பிட்டீங்களா? ஓ, அவங்க பேர் மூர்த்தியா? நான் கேட்டேன் உங்கள் பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஓ super super. Selvi sister வணக்கம். சாப்பிட்டாச்சு சிஸ்டர். காலையில் சப்பாத்தியும் சோயா கிரேவி வச்சுருந்தேன், சாப்பிட்டாச்சு. காலையில் சப்பாத்தி தான் இன்றைக்கி. நேற்று கொஞ்சம் சர்ச்சுக்கெல்லாம் போயிட்டு வந்திருந்தோம், அதனால் ஒன்றும் நைட்டு சப்பாத்தி மாவு இருந்துச்சா அதையே வச்சாச்சு. வணக்கம் டெய்லர், சாப்பிடணும் இனிதான். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஏன் லைவ் போடலையா அப்படின்னு கேட்குறாங்க மூர்த்தி. உங்கள் பேர் மூர்த்திங்களா? Okay okay. வணக்கம் டெய்லர், சாப்பிடணும் இனிதான். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன ஏன் லைவ் போடலையா அப்படின்னு கேட்குறாங்க மூர்த்தி. யூகே என்னாச்சு இன்றைக்கி மாற்றிட்டீங்களா? ஹாய் சொல்கிறீங்க. வணக்கம் யூகே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? காலை வணக்கம்.
ஹாய் தமிழ் வாங்க வணக்கம் அப்படின்றாங்க. யார் தமிழ்? ஓ, யூகே. யூகே உங்களை தான் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தமிழ் அப்படின்றாங்க. அவங்க வந்து UK to Tamil. Hi much bro அப்படின்றாங்க. யூகே யூகே சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? நேற்று வந்து கிறிஸ்மஸ் வாழ்த்து சொல்லாதவங்களுக்கு இன்றைக்கி கிறிஸ்மஸ் வாழ்த்து சொல்லிடுறேன். அதே மாதிரி ஹாப்பி நியூ இயர். தமிழ் வணக்கம் அப்படின்றாங்க. ராஜேஷ் சிஸ்டர், ராஜேஷ் சிஸ்டர் என்ன சாப்பாடு, என்ன சமையல்லாம் முடிச்சிட்டிங்களா? உங்கள் லைவ் எப்போ போடுறீங்க சிஸ்டர்? எனக்கு நோட்டிஃபிகேஷனே வர மாட்டேங்குதே. இனிமேல் இதுதான் செல்வி, மாற்ற மாட்டேன். ஆமாம் ஆமாம், எத்தனை மாற்றிட்டீங்க, ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்றா. சரி டெய்லர் வா போகலாம். என்னாச்சு? நீங்கள் போகிறது ஓகே, ஏன் ராஜி சிஸ்டர் ஏன் கூப்பிட்றீங்க? அவங்க இருப்பாங்க கொஞ்ச நேரம், அவங்க இருப்பாங்க, பேசுவாங்க. மூர்த்தி என்னாச்சு? வா ராஜி, வா டெய்லர் வா, சரி வா, சரி டெய்லர் வா போகலான்னு கூப்பிட்றீங்க. ஹாய் ராஜேஸ்வரி அப்படின்றாங்க. UK Rajesh sister okay bye sister, மீண்டும் சந்திப்போம் அப்படின்றாங்க ராஜேஷ் சிஸ்டர். ஓகே ஓகே. இல்லை இப்போ அவங்க லைவ் டைம் அதான் அப்படி சொன்னேன் அப்படின்னு சிரிக்கிறீங்களா? சரி சரி ஓகே ஓகே. ரெண்டு பேரும் அதே ஒரு அந்த லைவில் இருப்பீங்களோ? நீங்களும் பேசுவீங்க, நான் கேட்டிருக்கேன். ஆனால் அந்த அளவுக்கு அறிமுகம் இல்லை. பட் என்னோடய லைவுக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். டைம் இருந்துச்சுன்னா வாங்க. என்னோடய லைவ் டைம் பார்த்தீங்கன்னா காலையில் 12 மணி, ஈவினிங் பார்த்தீங்கன்னா சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா 7 மணிக்கு மேலே கொடுப்பேன். வாங்க. அதே மாதிரி உங்கள் லைவ் டைம் சொல்லுங்கள், ஓகேவா? ரொம்ப சந்தோஷம் என்னோடய லைவுக்கு வந்ததுக்கு, மிக்க மகிழ்ச்சி. சீனிவாசன் ஹாய் சொல்கிறீங்க. ஹாய் சீனிவாசன், ஆல்ரெடி நீங்கள் வந்திருக்கீங்களா? வந்தா மாதிரியே ஒரு ஞாபகம் இருக்கட்டும். ரொம்ப சந்தோஷம் நீங்கள் என்னோடய லைவுக்கு வந்திருக்கீங்க. இன்றைக்குமா வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே. டெய்லியும் எல்லாருக்குமே யூகே எல்லாருக்கும் டெய்லியுமே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாழ்த்துக்கள் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ப்ளசண்ட்டாக போகணும். அதனால் எல்லாருக்குமே வாழ்த்துக்கள் தான். அதே மாதிரி என்னோடய லைவ் பார்க்குற எல்லா மக்களுக்குமே என்னுடைய நேற்று லைவ் போடலையா, அதனால் இன்றைக்கி எல்லாருக்குமே கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள் சொல்லிடுறேன். ஓகேங்களா? என்னோடய லைவ் தினமும் 5 மணிக்கு அப்படின்னு. ஓகே ஓகே, கண்டிப்பாக உங்கள் லைவ் வரேன். என்னோடய சேனல் பாருங்கள் மூர்த்தி, குக்கிங் சேனல் தான், full and full cooking channel தான். மற்றபடி எதுவுமே எந்த போடலை. குக்கிங் சேனல் பாருங்கள், பிடிச்சிச்சின்னா சொல்லுங்கள். ஓகேவா? யூகே என்ன சாப்பிட்டீங்க? இப்போ எங்கே இருக்கீங்க? இன்றைக்கி லீவா? இன்றைக்கி நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி லீவ். ஏன்னா ஒரு நாள் ஒர்க்கிங் டே இருந்தாலும் லீவ் எடுத்துக்கிறாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு லீவா ஒர்க்கான்னு சொல்லுங்கள். யூகே ரொம்ப சந்தோஷம் மூர்த்தி, என்னோடய லைவுக்கு வந்திருக்கீங்க. ஃபஸ்ட் டைம் லைவுக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
லோகாதேவி சிஸ்டர் வணக்கம் ரூபி சிஸ்டர் அப்படின்றீங்க. வாங்க லோகா சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ராஜேஷ் சிஸ்டர் வந்து அப்போ இதெல்லாம் ஸ்பேனர் கொடுக்க முடியாது சிஸ்டர். ஆமாம் ராஜேஷ் சிஸ்டர், இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேனர் கொடுக்க முடியாது. கோயம்புத்தூர் ஒர்க் தானா? ஓகே ஓகே யூகே கோயம்புத்தூரில் தானா ஒர்க்கு? சரி சரி. மச்சு வந்து ஓகே பாய் அப்படின்னா ஓகேங்க, ஓகே பாய், மீண்டும் சந்திப்போம். அதில் கொடுக்க முடியாது, ஏற்கனவே கொடுத்து வைத்திருந்தால் மட்டும்தான் அந்த ஸ்பேனர் யூஸ் பண்ணலாம். ஆமாம், நான் யாருக்குமே ஸ்பேனர் இது வரைக்கும் கொடுத்ததே இல்லை. பிக்சர் வச்சு போடுறதுனால கொடுத்தது இல்லை யாருக்கும். நார்மல் லைவ்னா கொடுக்கலாம், ஸ்பேனர் கொடுக்கலாம். நான் நலம் நான் நலம் நான் நலம் நலமா சிஸ்டர். ஓ, நீங்கள் நலம் நலமா சிஸ்டர் அப்படின்றீங்களா? நலம் சிஸ்டர், நான் நல்லா இருக்கேன். வேறு ஃபோனில் இருந்து கொடுக்கலாம், நம்ம ஐடியில் ஓப்பன் பண்ணி. ஆமாம் ஆமாம் லோகா சிஸ்டர், வேறு ஃபோனில் வந்து ஐடி இருந்துச்சுன்னா அந்த கமெண்ட் கொடுக்கலாம், பின்னு கொடுக்கலாம், எல்லாமே கொடுக்கலாம். என்கிட்ட பார்த்தீங்கன்னா வேறு ஃபோன் இல்லை, அதனால் சிங்கிள் ஃபோன் யூஸ் பண்ணுறதுனால இப்படி தான். மச்சு வந்து எல்லோருக்கும் பாய் அப்படின்றாங்க. ஓகேங்க, ரொம்ப சந்தோஷம், மீண்டும் சந்திப்போம். யூகே வந்து பாய் மச்சி, பாய் மச் அப்படின்றாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஹாய் மக்களே, இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா ஹீமோகுளோபின் வந்து அதிகரிக்க வேண்டுமா, இதை சாப்பிடுங்க அப்படின்ட்டு தலைப்பில் வந்து கொடுத்துருக்கேங்க. பேரிச்சம்பழம் வந்து தினமும் 4, முருங்கைக்கீரை வாரம் இருமுறை, பீட்ரூட் ஜூஸ் வந்து தினம் 100 ml, நெல்லிக்காய் தினமும் 1, பீர்க்கங்காய் வாரம் இருமுறை, சுண்டைக்காய் வாரம் 2, கருப்பட்டி வந்து சுண்டைக்காய் வந்து வாரம் 2 முறை வந்து சாப்பிடணும். சிங்கிள் ஃபோனில் கமெண்ட்டு படிக்க தெரியுதா உங்களுக்கு? எனக்கு தெரிவதே இல்லை அப்படின்றீங்களா? சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா லோகா சிஸ்டர் கமெண்ட்டு வந்து காட்டும். சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சடனாக நின்றுரும். அப்போ தான் வந்து வேறு ஏதாவது ஃபோன் யாராவது வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்க ஃபோன் வாங்கிக்குவேன். அப்படி இல்லைன்னா நம்ம டிவி இந்த மாதிரியில் போட்டுக்குவேன். யூடியூப்பு தெரியும் லோகாதேவி சிஸ்டர், ஆனால் நம்ம எதையும் நோண்டாமல் இருக்கணும். ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக அது இருக்குது. அப்போ பேட் கமெண்ட் வந்தால் என்ன பண்ணுவீங்க செல்வி சிஸ்டர் அப்படின்னு கேட்குறீங்களா? நான் படிக்க மாட்டேன் சிஸ்டர், படிக்கவும் மாட்டேன், அதை பெருசாக எடுத்துக்கவும் மாட்டேன்.
அப்படியா ராஜேஸ்வரி? அந்த அளவுக்கு நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நல்ல உண்மையிலேயே சொல்கிறேன், நல்ல ஒரு நண்பர்கள் தான் சிஸ்டர். பதிவு வந்து லைவ் பார்க்குறவங்க வந்து உண்மையிலே வந்து நல்ல ஒரு மனுஷங்க தான். அதனால் இன்ன வரைக்கும் வந்து எப்போயாச்சும் 1 2 பேர் இருக்காங்க. ஆனால் மற்றபடி பார்த்திங்கன்னா அந்த மாதிரி எந்த இதுவுமே இல்லை. எல்லாம் அன்பான மக்கள் தான். நல்ல பதிவு கொடுத்துருக்கோம்ல. நம்ம சேனலே பார்த்திங்கன்னா குக்கிங் சேனல் தானே. அப்படியா ராஜேஸ்வரி சிஸ்டர்? சரிங்க அப்படின்றாங்க லோகா சிஸ்டர். லோகா சிஸ்டர் என்ன சாப்பிட்டீங்க சிஸ்டர்? ஹாய் மக்களே, அனைவருக்கும் இனிய மதிய வணக்கங்கள். மதியம் ஆயிடுச்சு, 12 மணி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி லைவ் பார்த்திங்கன்னா ஹீமோகுளோபின் அதிகரிக்க வேண்டுமா, இதை சாப்பிடுங்க. பேரிச்சம்பழம் தினமும் 4, முருங்கைக்கீரை வாரம் இருமுறை, பீட்ரூட் ஜூஸ் வந்து நான் ஒரே ஒரு நாள் இந்த மாதிரி லைவ் போட்டு ஒரு ஃபோன் வச்சு போட்டேன் சிஸ்டர். உடனே ஒரு பேட் கமெண்ட் வந்துச்சு. அப்படியே லாக் பண்ணிவிட்டு வெளியே வந்துட்டேன் சிஸ்டர். அது நமக்கு கஷ்டமாக இருக்காது நம்ம லைவ். ஆமாம் ஆமாம் இருக்கும் சிஸ்டர். அந்த மாதிரியெல்லாம் எனக்கு வந்து எனக்கு ஒரே ஒரு நாள் வந்தது. நான் அதை வந்து நான் படிக்கவும் இல்லை. நான் கொஞ்சம் நேரத்தில் அப்படியே நான் சடனாக நானும் அந்த மாதிரி தான் பண்ணிட்டேன். வேறு என்ன சிஸ்டர் பண்ண முடியுது? இருக்கிறவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். நான் அப்படியே லாக் பண்ணிட்டேன் சிஸ்டர் அந்த லைவை அப்படின்னு. ஆமாம் ஆமாம், அதுதான் பண்ண முடியும், வேறு ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் எல்லாருமே அப்படி கிடையாது சிஸ்டர். எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா என்னோடய லைவுக்கு வந்து சம்டைம்ஸ் வந்து அதே மனுஷங்க நிறைய பேர் வருவாங்க, அதே ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்ப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி எல்லாம் இல்லை, நல்ல மக்கள் தான். இருக்கிறவங்களுக்கு கஷ்டமாக அப்படின்றீங்களா? சரிங்க ராஜேஷ் சிஸ்டர் அப்படின்றாங்க லோகா சிஸ்டர். காலையில் சேமியா உப்புமா சாப்பிட்டேன். Super super Loka sister, super, அசத்திட்டீங்க. ஆமாம், இந்த மழைக்கு பார்த்தீங்கன்னா டக்குன்னு இந்த மழைக்குன்ற இந்த குளிருக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே சுட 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 செஞ்சோமா, பிளேட்டில் வச்சோமா, சாப்பிட்டோமான்னு இருக்கும். அருமையான உணவு. ஹாய் மக்களே, அனைவருக்கும் இனிய மதிய வணக்கங்கள். நான் உங்கள் Selvi Ruby. 12 ஆயிடுச்சுங்க, அதனால தான் மதிய வணக்கம் சொல்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களான்னு சொல்லுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஹீமோகுளோபின் வந்து அதிகரிக்க என்ன அதிகரிக்க வேண்டுமா, இதை சாப்பிடுங்க அப்படின்ற பதிவு தான் கொடுத்துருக்கேன். பேரிச்சம்பழம் தினமும் 4, முருங்கைக்கீரை வந்து வாரம் இருமுறை, பீட்ரூட் ஜூஸ் தினமும் 100 ml, நெல்லிக்காய் தினமும் 1, பீர்க்கங்காய் வாரம் இருமுறை, சுண்டக்காய் வாரம் இருமுறை, கருப்பட்டி வெல்லம் நாட்டு சர்க்கரை வந்து தினம் சாப்பிடுங்க. ராஜேஷ் பாய் சொல்கிறீங்களா? ஓகே ஓகே சிஸ்டர், பாய். மீண்டும் சந்திப்போம். என்னோட லைவுக்கு வந்திருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சிஸ்டர். உங்களோட லைவ் டைம் என்ன சிஸ்டர்? மாற்றிட்டீங்களா இல்லை அதே டைம் தானா? 12 தானா? நானுமே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 12க்கு தான் எப்போதும் லைவ் கொடுப்பேன். இன்றைக்கி தான் கொஞ்சம் சீக்கிரம் ஒரு 10 நிமிஷம் முன்னாடியே லைவ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன்.
லைவ் பார்க்குறவங்க ஒரு லைக் அண்ட் கமெண்ட் கொடுங்க. அப்படியே இந்த பதிவு பற்றின கருத்துக்கள் சொல்லுங்கள். ஹீமோக்ளோபின் வந்து ரொம்ப குறைவாக இருக்குது அப்படின்றவங்க நான் கொடுத்துருக்க இந்த விஷயங்களை வந்து சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. ஹீமோக்ளோபின் மட்டும் குறைவாக இருக்கிறவங்க மட்டும் இல்லை. நேற்று என் லைவ் போடலை. ஆமாம் யூகே, நேற்று கிறிஸ்மஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா சர்ச்சுக்கு போயிருந்தேன். ஈவினிங்க்கு மேலே தேவமாதா கோவிலுக்கு போயிட்டு வந்தோம். அதனால் அது வந்து இங்கே பக்கத்தில், நம்ம ஊரில் இல்லை, வெளியூர். அதனால் லைவ் போட முடியல. எப்படியாச்சும் போடலான்னு பார்த்தேன். அப்புறம் கொஞ்சம் கெஸ்ட்டு அது இதுன்னு வரவும் போட முடியல. அதனால தான் இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாக போட்டேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? காலையில் 11:30லேருந்து 1 மணி வரைக்கும் போடுவேன் சிஸ்டர். ஈவினிங் வந்து 8 ஓ கிளாக்ல இருந்து 10. ஆ ஓகே ஓகே. காலையில் 11:30, நைட்டு 8ஆ? ஓகே ஓகே சிஸ்டர், வரேன் சிஸ்டர். ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து பேசி. ரொம்ப சந்தோஷம் ராஜேஷ் சிஸ்டர், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மீண்டும் சந்திப்போம். பாய் பாய் சிஸ்டர். ஏதோ சொல்கிறீங்க, என்னது மீ கவா நீங்கள் அப்படின்னு கேட்குறீங்களா? புரியல புரியல யூகே. அன்னைக்கு ஹேமா சிஸ்டர் லைவில் வந்து, ஹேமா சிஸ்டர் லைவில் இனியா போட்டிருந்தால லைவு, அப்போது வந்தேன். என்னால் கமெண்ட்டே நான் கொடுக்க கொடுக்க கமெண்ட் காட்டலை. நீங்கள் எல்லாம் பேசிகிட்டு இருந்தீங்க. யூகே ஹாய் ஹலோ மக்களே, அனைவருக்கும் இனிய மதிய வணக்கங்கள். நான் உங்கள் Selvi Ruby. நீங்கள் கிறிஸ்டினான்னு கேட்க வந்தேன். ஏன் கிறிஸ்டினா இருந்தால் தான் சர்ச்சுக்கு போகணுமா? எல்லாருக்குமே எல்லாமே விஷ் பண்ணுறோம். எல்லாருக்குமே பொதுவாக விஷ் பண்ணுறோம், ஹாப்பி கிறிஸ்மஸ் அப்படின்ட்டு, மேரி கிறிஸ்மஸ் அப்படின்ட்டு. நீங்கள் வந்தது எனக்கு தெரியல. ஏம்மா நான் வந்து கமெண்ட் வந்து காட்டலை. நான் அப்புறம் ஒரு லைக் மட்டும் தட்டிட்டு வந்துட்டேன். ரொம்ப நேரம் பேசி சிரிச்சுக்கிட்டே இருந்தீங்களா, நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். இனியா ஃபஸ்ட் டைம் போட்டிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். நைட்டு ஒரு 10 மணி இருக்கும். அது கரெக்டாக எக்ஸாக்டாக ஞாபகம் இல்லை. நான் கிறிஸ்டின் இல்லை, எங்கள் மாமியார் கிறிஸ்டின். நான் வந்து கிறிஸ்டின் கிடையாது, எங்கள் மாமியார் கிறிஸ்டின். ஹாய் ஹலோ மக்களே, அனைவருக்கும் இனிய மதிய வணக்கங்கள். நான் உங்கள் Selvi Ruby. நேற்று கிறிஸ்மஸ் எல்லாம் எப்படி போச்சுன்னு சொல்லுங்கள். எனக்கு நல்லாவே போச்சு. நான் கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தேன்.
இதை பதிவு பார்த்திங்கன்னா ஹீமோகுளோபின் அதிகரிக்க வேண்டுமா, இதை சாப்பிடுங்க அப்படின்ற பதிவு தான் கொடுத்துருக்கேன். பேரிச்சம்பழம் வந்து தினமும் 4, முருங்கை கீரை வந்து வாரம் இருமுறை, பீட்ரூட் ஜூஸ் தினமும் 100 ml, நெல்லிக்காய் வந்து தினமும் 1, பீர்க்கங்காய் வந்து வாரம் இருமுறை, சுண்டைக்காய் வந்து 2 முறை, கருப்பட்டி, அப்புறம் வெல்லம், நாட்டு சர்க்கரை இதெல்லாம் வந்து அப்பப்போ எடுத்துக்கோங்க. மாதுளை திராட்சை வாரம் 2 முறை, முளைக்கட்டிய சுண்டல் அல்லது பச்சைப்பயிறு வந்து வாரம் 4 முறை, ஊற வைத்த கருப்பு உலர் திராட்சை வந்து தினமும் 5 எடுத்துக்கோங்க. கருப்பு திராட்சையை மட்டும் நல்லா ஊற வச்சுருங்க. நைட்டே ஒவ்வொரு நைட்டு ஊற வச்சுட்டு அதை சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. கிரிஜா வாங்க வாங்க கிரிஜா, எப்படி இருக்கீங்க? நலமா? மட்டன் சுவரொட்டி சாப்பிட்டால் அதிகமாகும், ஹீமோகுளோபின் அளவு அதிகரிக்கும். ஆமாம் ஆமாம், அது பார்த்திங்கன்னா வெஜ்ஜு சாப்பிட்றவங்களுக்கு இந்த மாதிரி, நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு சுவரொட்டி அப்புறம் இது ஈரல் சாப்பிட்டா கூட அதிகரிக்கும். வாங்க, எப்படி இருக்கீங்க? நீங்கள் சேனல் வச்சுருக்கீங்களா கிரிஜா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லாருமே நல்லா இருக்காங்களா? ரொம்ப சந்தோஷம் என்னோடய லைவுக்கு வந்திருக்கீங்க, அழகாக பதில் சொல்லியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நிறைய பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி ஹீமோகுளோபின் சம்மந்தமான விஷயங்கள் வந்து நிறைய ஷேர் பண்ணுறேன் மக்களே. ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கே ஒரு சர்டன் டைமில் பார்த்திங்கன்னா ஹீமோகுளோபின் பிரச்சனையினால் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதுக்கு வந்து நிறைய நிறைய கஷ்டப்பட்டேன். அந்த இவங்க கிரிஜா சொன்ன மாதிரி மட்டன் சுவரொட்டி சாப்பிட்டால் அது சாப்பிட மாட்டேன். அதை அந்த நான்வெஜ்ஜில் வந்து ஈரல் இதெல்லாம் சாப்பிட மாட்டேன். ரொம்பவே நடக்க முடியாது, நிற்க முடியாது. அந்த மாதிரி இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த பேரிச்சம்பழம், முருங்கைக்கீரை, அதே மாதிரி பீட்ரூட்டில் வந்து ரொம்ப இருக்குங்க ஹீமோகுளோபின். நீங்கள் வந்து பீட்ரூட் வந்து ரெகுலராக சாப்பிட்டுட்டே வாங்களேன். நம்ம வந்து வாரத்தில் வந்து பீட்ரூட் வந்து 3-4 முறை ஒரு நாளைக்கு எடுத்துக்கலாம். பொரியலாக எடுத்துக்கலாம், ஜூஸாக எடுத்துக்கலாம், அப்புறம் சூப்பு மாதிரி வைக்கலாம். எப்படி சாப்பிட்டாலும் பீட்ரூட் வந்து நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்குது. நல்ல நம்மளோட க்ளோ வந்து நல்லா ஷைன் ஆகுது. கண்டிப்பாக வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள். விஜயகோபால் வந்து ஹாய் சொல்லியிருக்காங்க. வணக்கங்க, எப்படி இருக்கீங்க விஜயகோபால்? நலமா? சாப்பிட்டீங்களா? இந்த லைவ் பார்க்குறவங்க ஒரு லைக் அண்ட் கமெண்ட் கொடுங்க. அப்படியே இந்த பதிவை பற்றி சொல்லுங்கள். ஹீமோகுளோபின் அதிகரிக்க வேண்டுமா, இதை சாப்பிடுங்க அப்படின்ற தலைப்பில் தான் இன்றைக்கி பதிவு கொடுத்துருக்கேன். பேரிச்சம்பழம் தினமும் 4, முருங்கைக்கீரை வாரம் இருமுறை, பீட்ரூட் ஜூஸ் தினமும் 100 ml, நெல்லிக்காய் தினமும் 1.
Laddu weight loss Naveenkumar weight loss அப்படின்றாங்க. நீங்களாம் சேனல் வச்சுருக்கீங்களான்னு சொல்லுங்கள். சேனல் வச்சுருந்தீங்கன்னா என்னோடய சேனல் பாருங்கள். குக்கிங் சேனல் தான் என்னோடய சேனல்ஸ் வந்து குக்கிங் சேனல் தான். நிறைய ஹெல்த்தியான ரெசிபி ஈஸி குக்கிங் மெத்தடில் தான் கொடுத்துருக்கேன். விசிட் பண்ணி பாருங்கள்.
ஹாய் மக்களே, அவ்வளோதான். கமெண்ட் வந்து அப்படியே ஸ்டாப் ஆகிட்டுங்க. யாரும் இருந்தீங்கன்னா ஒரு கமெண்ட் போடுங்க. ஹீமோகுளோபின் வந்து அதிகரிக்க வேண்டுமா, இதை சாப்பிடுங்க அப்படின்ற பதிவு தான் கொடுத்துருக்கேன். பேரிச்சம்பழம் வந்து தினமும் 4, முருங்கைக்கீரை வந்து வாரம் 2 முறை, பீட்ரூட் ஜூஸ் வந்து 100 ml குடிங்க. நெல்லிக்காய் வந்து தினமும் 1, பீர்க்கங்காய் வாரம் 2 முறை, சுண்டைக்காய் வந்து வாரம் 2, கருப்பட்டி வெல்லம் நாட்டு சர்க்கரை வந்து சாப்பிடுங்க. மாதுளை திராட்சை மாதுளை திராட்சை வாரம் 2 முறை, முளைக்கட்டிய சுண்டல் அல்லது பச்சை பயிர் வந்து 4 முறை சாப்பிடணும். ஊற வச்ச கருப்பு உலர் திராட்சை வந்து தொடர்ந்து 5, தினமும் 5 சாப்பிடணுங்க. லைவ் பார்க்குறவங்க ஒரு லைக் அண்ட் கமெண்ட் கொடுங்க மக்களே.